Hi, hello, வணக்கம் friends, welcome to Sweet AMMU channel. நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு ஸ்வீட் அம்முவோட புத்தாண்டு பரிசு ஒன்று தரத்தா வந்து சொல்லிட்டு இருந்தேன். கண்டிப்பாக வந்து அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் ஹோல்டர், வேக்கம் மொபைல் ஹோல்டர் வந்து ஒரு 3 பேருக்கு தரத்தா அப்படி வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து கமெண்ட்ஸ் நிறைய வரும்னு எதிர்பார்த்து அப்படி சொல்லிட்டு இருந்தேன். இப்போ கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக 13 கமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. அந்த 13 கமெண்ட்லேயும் வந்து ஒரு 6 பேர் மட்டும்தான் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கீங்க. அதனால் ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும் தேர்ந்தெடுக்கிறேன் நான். அந்த 6 பேர் யாருன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சவுந்தர்ராஜன் பேர் எழுதி வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? சவுந்தர்ராஜன் அவங்க வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சாமி, அவங்களும் சரியாக சொல்லியிருக்காங்க. மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீகாமன் அப்படின்ற கார்த்திக், அவங்களும் வந்து சரியாக சொல்லியிருக்காங்க. நாலாவது அப்பா ஐடி, அவங்களும் சரியாக சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை விரும்பி எடிட்ஸ் தங்கராசு, அவரை வந்து சொல்லியிருக்காரு. ஆறாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சதானந்தம் துரைராஜ். இந்த 6 பேரும் வந்து கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க. இந்த 6 பேரையும் இப்போ நான் பேப்பரை மடித்து இந்த பாக்ஸில் போடுறேன். உங்கள் முன்னாடியே தான் மடிக்கிறேன். மடித்து இதில் போட்டு இதிலேருந்து ஒருத்தரை வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பேன், கண்டிப்பாக ப்ரைஸஸ்லாம் இருக்கும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. 6 பேரையும் இதில் நான் போட்டுட்டேன். 6 சீட்டு இருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரு சீட்டை எடுத்துடலாம். அந்த லக்கி பர்சன் யாருன்னு பார்த்துடலாமா? நல்லா எடுத்துடலாம். யார் அந்த லக்கி பர்சன் பார்த்துடலாமா? ஓகே, நான் படிச்சிட்டேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீகாமன் கார்த்திக். கார்த்திக் தான் இந்த மொபைல் ஹோல்டர் ப்ரைஸ் வந்து கிடச்சிருக்கு. கண்டிப்பாக கார்த்திக் கங்க்ராச்சுலேஷன். ஓகேவா? இந்த ஸ்வீட் அம்மோட சின்ன கிஃப்ட், புத்தாண்டு வாழ்த்துக்கள் கிஃப்ட். கண்டிப்பாக இதே மாதிரி நிறைய வந்து இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த சேனலில் இந்த ஷார்ட்ஸ்லேயே வந்து ஒரு நம்பர் தெரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களோட டீட்டெயில்ஸை சொல்லுங்கள். நான் இந்த ஃபோனை இந்த மேக்கப் ஹோல்டரை கொரியரில் அனுப்பிச்சி வச்சிடுறேன். ஓகேங்களா? Thank you.